ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, நீ கண்கலங்கி நின்று கொண்டிருக்கின்ற பெரிய விஷயத்தில் மிக பெரிய திருப்பம் வரப்போகிறது. அந்த திருப்பத்தை உன் வராகி தாயானவள் நான் உனக்கு ஏற்படுத்தி தரப்போகிறேன். அதனால் ஏற்பட போகின்ற விளைவுகள் நிச்சயமாக நீ எதிர்பார்க்காத அளவிற்கு பயங்கரமாக இருக்கப் போகின்றது. பயங்கரம் என்றால் நான் சொல்வது அதனுடைய விளைவுகள் உனக்கு அதிகமாக இருக்கும். நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு பல நன்மைகளை தரப்போகின்றது என்பதை தான் உன் தாயானவள் நான் உனக்கு சொல்ல வருகின்றேன். என் குழந்தையே, உன்னை கண்ணீர் விட வைத்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, நீ சிந்திய ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் அவர்களிடம் இருந்துதான் பதிலை உனக்கு பெற்றுத்தரப் போகிறேன். என் தங்கமே, நீ நினைத்ததை விட இனி உனக்கான காலங்கள் எல்லாம் நல்ல நேரமாக தான் இருக்கப் போகிறது. இனி ஒரு நாளும் உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களை உன்னிடம் நெருங்க விடமாட்டேன். உன்னுடைய கண்ணீருக்கு காரணமானவர்கள் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில் கண்ணீர் சிந்த போகின்றார்கள். அந்த நேரம் வந்துவிட்டது. உன் வராகியானவள் யாரையும் தண்டிக்கும் குணம் எனக்கு இல்லை. எல்லோரையுமே திருத்தி நல்வழிப்படுத்துவதுதான் உன் தாயானவள் என்னுடைய விருப்பமாகும். ஆனால் சிலர் எவ்வளவுதான் நான் எடுத்து சொன்னாலும், அவர்களை எவ்வளவுதான் நிறுத்துவதற்கு முயற்சி செய்தாலும் அவர்களின் பிறவி குணத்தை மாற்றுவது என்பது இயலாத காரியம். அதனால்தான் இன்று அவர்களுக்குரிய தண்டனையை அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு தண்டனை வழங்க நான் தயாராகிவிட்டேன். என் தங்கமே, நீ உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் உண்மையாக இருந்தால் போதும். நீ யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபோதும் இல்லை. நீ அதை நினைத்து நினைத்து மற்றவர்கள் உன்னை பேசுகின்ற வார்த்தைகளுக்கெல்லாம் செவிசாய்த்து உன்னை நீயே வருத்தி கொண்டிருக்காதே. உன்னை யாரெல்லாம் புரிந்து கொண்டார்களோ அவர்களிடம் மட்டுமே உன்னுடைய தேவை என்னவென்பதை சொல். உன்னிடம் என்ன இல்லை, உனக்கு என்ன கஷ்டங்கள் என்பதை யார் நிச்சயமாக உன்னை புரிந்து கொண்டு உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னோடு பழகுகிறார்களோ அவர்களிடம் மட்டுமே நீ வெளிப்படையாக சொல்ல வேண்டும். உன்னுடைய வார்த்தைகளை யார் மதிக்கின்றார்களோ, உன்னுடைய வார்த்தைக்கெல்லாம் யார் மதிப்பு கொடுத்து காது கொடுத்து கேட்கின்றார்களோ அவர்களிடம் மட்டுமே உன்னுடைய கனவு என்னவென்பதை சொல். உனக்கு எதிர்காலத்தில் என்னவாக ஆக வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை அவரிடம் மட்டுமே சொல். உன்னுடைய ஆசை என்னவென்பதை உன் வார்த்தைகளை காது கொடுத்து கேட்பவரிடம் மட்டுமே பகிர்ந்து கொள்.
அதையும் மீறி நீ உன் வார்த்தைகளை மதிக்காதவரிடம் நீ சொல்வாயானால் உனக்கு வருத்தம்தான் மிச்சமாகும். அதனை என் குழந்தை நீ ஞாபகம் வைத்துக்கொள். என் தங்கமே, அதுபோல உன் மீது யார் ஒருவருக்கு உண்மையான அன்பும் அக்கறையும் இருக்கின்றதோ அவரிடம் நீ உன் மனதில் இருக்கின்ற எதை வேண்டுமானாலும் மறைக்காமல் சொல்லலாம். ஏனென்றால் அவருக்கு உன்மேல் இருக்கின்ற உண்மையான அன்பு நிச்சயமாக உனக்கு நல்ல தீர்வினை கொடுப்பது மட்டுமல்லாமல் நல்ல ஆறுதலையும் உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். என் தங்கமே, நீ விழும்போது விழுகின்ற வேகத்தை விட நீ அந்த கஷ்டத்தில் இருந்து எழுந்திருக்கின்ற வேகம் அதிகமாக இருந்தால் நிச்சயமாக உன்னை யாராலும் எதிர்த்து நிற்க முடியாது. நீ அந்த வேகமாக எழுந்திருப்பது என்பது யாரையும் தோற்கடிப்பதற்காக அல்ல, உன்னை பார்த்தாலே அவர்கள் பயந்து ஓட வேண்டும் என்பதற்காக மட்டும்தான். என் குழந்தையே, உன்னை பார்த்து நீ செய்கின்ற காரியங்களை எல்லாம் பார்த்து உன்னை சுற்றி இருப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் உனக்கு தெரியாது என்று நினைத்து உன் பின்னால் நின்று சிரித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை நீ கவனித்து விடுவாய். நம்மை பார்த்து ஏதோ சொல்லி சிரிக்கின்றார்கள் என்று நீ மனம் நொந்து நீ செய்கின்ற வேலையில் பின்னெடுத்து விட்டால் அங்கே நீ நஷ்டப்படுகின்றாய். அங்கே நீ உன் வாழ்க்கையை தொலைத்து விடுகின்றாய். அதே சமயத்தில் நீ எப்பொழுது உன்னை பார்த்து மற்றவர்கள் சிரிக்கின்றார்களோ அதை கண்டுகொள்ளாமல் நம் காரியத்தில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும் என்று அடுத்த அடியினை எடுத்து வைக்கின்றாயோ நிச்சயமாக அங்கே முதலில் நீ உன் வாழ்க்கையை வெல்ல ஆரம்பித்து விடுகிறாய். முதலில் உன்னை பார்த்து சிரிப்பவர்கள் எல்லாம் இது எல்லாம் நமக்கு தேவையா, அவர் எப்படி இருந்தால் நமக்கு என்ன, இது நமக்கு தேவையில்லாத வேலை, நம்முடைய பிரச்சனைகளே அதிகமாக இருக்கிறது என்று சொல்லி ஒதுங்கி விடுவார்கள். முதலில் அவர்கள் செய்வதைக் கண்டு அங்கேயே நின்று விடாதே. அதன் பிறகு நீ எந்த எல்லைக்கு செல்கின்றாயோ, நீ உன் வாழ்க்கையில் எந்த உச்சத்தை தொட நினைக்கின்றாயோ அதை கண்டு எவனொருவன் உன்னை பார்த்து சிரித்தானோ அவனே உன்னை பார்த்து பொறாமைப்படுவான். என் தங்கமே, நீ அவர்கள் பொறாமைப்படுகின்ற அளவிற்கு நிச்சயமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். இறுதியில் அந்த பொறாமை அவர்களுக்கு நீ வாழ்ந்து காட்டுகின்ற விதத்தை பார்த்து அவருடைய குணங்கள் ஒவ்வொன்றாக மாறும், அவருடைய எண்ணங்கள் மாறும். அது என்ன தெரியுமா? ஒரு நாள் நிச்சயமாக வாழ்ந்தாலும் இவரை போலதான் வாழ வேண்டும், வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற இலக்கை அடைய வேண்டுமானால் இவரிடம் இருக்கின்ற உறுதி நமக்கு இருந்தால் நிச்சயமாக நாமும் இந்த வாழ்க்கையை வென்று காட்டி விடலாம் என்ற எண்ணம் அவர்களுக்குள் நிச்சயமாக ஒரு நாள் தோன்றும் என்பதை மறந்துவிடாதே. என் தங்கமே, மற்றவர்களை பற்றி கவலை கொள்ளாமல் எப்பொழுது உன்னுடைய நம்பிக்கையை வைத்துக்கொண்டு உன்னுடைய பாதையில் மட்டும் நீ எப்போது நல்லபடியாக செல்கின்றாயோ அப்போது உன்னை வெல்ல எவனாலும் முடியாது என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த உலகத்தில் இந்த மனிதன் எதை எதையோ தேடி அலைந்தாலும் அவனுக்கு கடைசியில் தேவைப்படுவது நிம்மதி மட்டும்தான். அவனுக்கு ஓடி ஓடி அலைந்து எத்தனை ஓட்டங்களை அனுபவித்து எல்லாம் அனுபவித்தாலும் இறுதியில் தேவைப்படுவது ஒரு அமைதி மட்டும்தான். என் தங்கமே, நீ எந்த தொழிலை செய்கின்றாய், எப்படி செய்கின்றாய் என்பதெல்லாம் முக்கியம் கிடையாது. செய்யும் தொழிலை நீ மனநிறைவோடு மகிழ்ச்சியாக செய்தாலே போதும். நிச்சயமாக நாளை என்பது உன் கைகளில் இருக்கும். நாம் இந்த தொழிலை செய்தால் அவன் என்ன நினைப்பானோ, இவன் என்ன நினைப்பானோ என்றெல்லாம் உன் மனதை போட்டு வருத்தி கொள்ளாதே. செய்யும் தொழில் நேர்மையான தொழிலாக இருந்தால் அது எந்த தொழிலாக இருந்தாலும் நீ தைரியமாக செய்யலாம். யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. உன்னுடைய உழைப்பிற்கான பலன் நிச்சயமாக ஒரு நாள் உன்னை வந்து சேரும். அது உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. என் தங்கமே, உன்னோடு உனக்கு எப்பொழுதுமே ஊக்கம் தருபவர்கள், அதாவது உன் தாயானவள் இந்த வராகியைப் போல யார் உன்னோடு இருக்கின்றார்களோ, உனக்கு எப்பொழுதும் நீ செய்கின்ற காரியங்களில் நல்ல காரியங்களுக்கு உனக்கு ஊக்கம் தந்து கொண்டிருக்கிறார்களோ, அது போன்றவர்கள் உன்னிடம் இருந்தால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் தோல்வி என்பது ஒரு காலமும் இருக்காது என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, நீ கண்ணீர் விட்ட விஷயம் நிச்சயமாக உனக்கு நல்ல தீர்ப்பினை கொண்டு வரப்போகின்றது. இனிமேல் உன் வாழ்க்கையில் உன்னை எதிர்க்க எவனும் இல்லை என்ற நிலையை உன் தாயானவள் நான் உனக்கு உருவாக்கி தருகின்றேன். நீ அவன் செய்ய செய்ய நீ திரும்பி அங்கே போவதனால்தான் அவள் மேலும் மேலும் உன்னை தேடி பார்க்க நினைக்கின்றான். அவனை நீ அவன் செய்வது போலவே பழிவாங்க வேண்டும் என்றெல்லாம் நினைக்க வேண்டாம். என் தங்கமே, உன்னுடைய செயலில் நீ அதனை செய்து காட்டு. உன்னுடைய செயலின் மூலமாக என் குழந்தை நீ யார் என்பதை அவனுக்கு காட்டிவிடு. வாழ்க்கையில் நீ எந்த நிலையில் இருக்கின்றாய் என்பதுதான் நீ அவர்களுக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய தண்டனையாகும். நீ அடைய போகின்ற இடத்தை பார்த்து அவன் வயிறெறிந்து வெந்து விடுவான். நீ அது போன்ற நிலைக்கு அவனை கொண்டு வந்து விடு. என் தங்கமே, இந்த உலகத்தில் ஒருவரை பார்த்து பொறாமைப்பட்டு அதன் மூலமாக மற்றவர்கள் மனதை காயப்படுத்துகின்ற எண்ணம் கொண்டவர்கள் ஒருபோதும் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியாது என்பதை மட்டும் நீ மனதில் வைத்துக்கொள். உன்னுடைய வேலை, உன்னுடைய வாழ்க்கை, நீ உனக்காக உழைக்கின்றாய், நீ முன்னேற வேண்டும், உன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும், உன்னை நம்பி இருப்பவர்களுக்கு ஒருபோதும் துரோகம் செய்யக்கூடாது என்று இந்த பாதையில் நீ நடந்து வந்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கே வெற்றி கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கு எப்பொழுதுமே இந்த வராகி தாயானவள் துணையாக இருப்பாள் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, நீ பட்ட கஷ்டங்களும் நீ விட்ட கண்ணீரும் இனி உனக்கு நல்ல அனுபவத்தை கற்றுக் கொடுத்திருக்கும்.
அந்த அனுபவம் இனி உன் வாழ்க்கையில் யாரை அருகில் வைக்க வேண்டும், யாரை அருகில் வைக்கக்கூடாது, விலக்கி வைக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல பாடத்தையும் உனக்கு கற்று தந்திருக்கும். அந்த பாடத்தின் வழியே என் குழந்தை நீ நல்லபடியாக வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று உன் தாயானவள் நான் விரும்புகிறேன். என் குழந்தையே, உனக்கான அந்த ஆசீர்வாதத்தையும் நான் உனக்கு வழங்குகிறேன். இந்த வராகி அம்மா எப்பொழுதும் உன்னோடு இருந்து உனக்காக நான் துணை நின்று கொண்டே இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.